லட்சியம் இல்லாத வாழ்க்கைங்கிறது முகவரி இல்லாத ஒரு கடிதத்தை போன்றது சோ லட்சியத்தோட வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் நம்பிக்கை ஒரு பறவை கூட மரக்கிளையில் உட்காரும் போது கிளை முறிந்து விடுமே என்று அஞ்சுவதில்லை பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளை தவிர கிளைகள் இல்லை கிளை முறிஞ்சால் பறவை பறந்து விடும் அந்த நம்பிக்கை வேணும் அப்படியே விழுந்து கிடந்தால் சிலந்து கூட நம்மை சிறைப்பிடிக்கும் எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும் இந்த மாதிரி திங்கிங் வரணும் அதோட மட்டும் இல்ல முயற்சி கடல ஒருத்தன் குதிச்சு முத்தெடுக்காம வெளியில் வந்தால் கடல முத்து இல்லைன்னு நம்ம முயற்சியில் குறைவு முயற்சியில முயற்சிகளை பல முறை கைவிட்டது நான் என்னுடைய முயற்சி ஒரு முறை கூட கைவிட்டதில்லை ஏன் தெரியுமா முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி இல்லை முடியும் வரை செய்வதே முயற்சி இல்லையா நீ பெரிய காரியத்துல ஏறு ஈடுபடும் போது இந்த உலகம் பார்த்து இது வீண் முயற்சின்னு சொல்லுவோம் நீ ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதே உலகம் உங்களை பார்த்து இது விடாமுயற்சின்னு போராட்டம் இதான் உலகம் ஓட்டப்பந்தய மைதானத்துல ஒருத்தன் குறைஞ்ச நேரத்துல வெற்றி கோட்டை கிடக்குறான்னா அவன் பயிற்சி மைதானத்திலே அதிக வேர்வை சிந்தியவனாகத்தான் இருக்க முடியும் அப்படிப்பட்ட உழைப்பு வேணும் எக்காரணத்தை முன்னிட்டு நேரத்தை வீணாக்கக்கூடாது நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கை என்பதே நேரத்திலானது ஓடிக்கொண்டிருப்பது கடிகாரம் முள்ளல்ல உன்னுடைய வாழ்க்கை இந்த இளைஞர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கமான முறையில வளர்ந்தாங்கன்னா நிச்சயமா சாதிக்க முடியும்